ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. Pappampatti ஏரியாவில் ஒரு 1 BHK வீடு, ஒரு 1.5 வருஷம் பழைய வீடு பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கான வீடு தாங்க இது. இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கார் பார்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. EB கொடுத்துருக்காங்க, போர்வெல் கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை வச்சு ஒரு 10க்கு 12 சைஸில் நல்லா ஒரு ஹால் கொடுத்து, கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 8 சைஸில் கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து காம்பேக்டாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 11 சைஸில் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் அட்டாச் பாத்ரூம் கொடுத்து சும்மா அசதி தள்ளியிருக்கிறாங்க. அவுட்டர் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த போர்வெல் இருக்குங்க. டிடிசி ஒர்க்கு பிளான் அப் எல்லாமே இருக்குங்க. இந்த வீட்டோட அவுட்டர் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்தியன் டாய்லெட் தாங்க போட்டிருக்காங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ பார்க்கலாங்க. லோ பட்ஜெட் ஒரு 26 லட்ச ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்பேக்டான ஒரு வீடு தொலைவிட்டு இருக்கீங்களா? 1 BHK வீடு. அப்போ உங்களுக்கான வீடியோ தாங்க இது. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாப்பம்பட்டி 4 ரோட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா 1.5 வருட பழைய வீடுங்க. எலிவேஷன் நல்லா பக்காவாக டிசைனாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா 25க்கு 31ங்கிற டைமென்ஷனில் தெற்க பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. 775 ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் ஏரியா, 1.80 சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் ஏரியா அமைஞ்சிருக்குங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா 650 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங் பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. 1 BHKவாக பிளான் பண்ணி வித் அட்டாச் பாத்ரூமுங்க. இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா DTCP approve இருக்குங்க, பிளான் அப்ரூவ் இருக்குங்க, போர்வெல் இருக்குங்க. நம்ம இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா எங்கே அமைஞ்சிருக்குன்னா நம்ம பாப்பம்பட்டி 4 ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு 100 மீட்டர்ஸில் அமைஞ்சிருக்குங்க. வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த ஹைவேக்கு, அந்த செட்டிப்பாளையம் ஹைவேக்கு இதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டுங்க. இந்த வீட்டோட போர்ட்டிகோ வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 11 சைஸில் நமக்கு நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர்ட்டிகோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒன் சைடு வால் டைல்ஸ்லாம் வந்து பக்காவாக போட்டிருக்காங்க. EBயோட ப்ரொவிஷனும் இங்கே கொடுத்துருக்காங்க. நமக்கு லாபம் நட்டால் லாபம்னு சொல்லிட்டு கிரானைட்டில் கல் போட்டு லாபத்தில் உள்ள கலர் வைக்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. நமக்கு மெயின் என்ட்ரன்ஸு டீ கூட்டில் பக்கா வந்து பார்த்திங்கன்னா விநாயகரை ஸ்டாச்சுவாக வச்சு கொடுத்துருக்கிறது பார்க்குறதுக்கு சும்மா நச்சுன்னு இருக்குங்க. விநாயகரை பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா? நம்ம மெயின் என்ட்ரன்ஸோட கதவை ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம்னா நமக்கு லிவிங் ஹால் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 16 சைஸில் நல்லா ஒன் சைட் பெயிண்டிங் கொடுத்து பக்காவாக கொடுத்துருக்குறாங்க. சூப்பராக இருக்குங்க. ரேக்ஸ் கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கு விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிச்சன் வந்து 10க்கு 8ங்கிற சைஸில் ஒன் சைடு வந்து பார்த்திங்கன்னா வால் டைல்ஸு ப்ளஸ் ரேக்ஸு விண்டோஸ் எல்லாம் வச்சு சும்மா நச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த குட்டி காம்பேக்டாக வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 8ங்கிற சைஸில் நமக்கு கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. போர்வெல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 620 அடி வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்காங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க 10க்கு 11ங்கிற சைஸில் நல்லா நச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒன் சைட் வால் பெயிண்டிங்கும் ப்ளஸ் விண்டோஸும் வச்சு ஏர் சர்க்குலேஷனுக்கு எந்த இஷ்யூ இல்லாத மாதிரி நான் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கிறது பிரம்மாண்டங்க. ரேக்ஸ் வச்சுருக்காங்க, லாப்ஸ் வச்சுருக்காங்க. காம்பேக்டான ஃபேமிலிக்கு ஒரு காம்பேக்டான லோ பட்ஜெட் வீடுங்க. லோ பட்ஜெட் இந்த வீடை மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தாங்களே. இந்த பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அட்டாச் பாத்ரூம் தாங்க பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இண்டியன் டாய்லெட் போட்டு ஃப்ளஷ் அவுட் எல்லாமே கொடுத்து ஸோ மாதம் கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் வச்சுருக்காங்க, ஹீட்டர் வச்சுருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. வாஷ் பேஷன் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு சின்டெக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 750 லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா மேலே சின்டெக்ஸ் வச்சுருக்காங்க. செப்டிக் டேங்க் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 5000 லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சோக் பிட் வந்து பார்த்திங்கன்னா 2500 லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா சோக் பிட் வந்து கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேர் கேஸ் கடியில் அவங்க ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. போரோட சுவிட்சஸ்ஸு மோட்டர்ஸ் எல்லாம் இங்கே ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க ஸ்டேர் கேஸ் கடியில். போர் மோட்டர் சுவிட்ச் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இடத்துல ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா இண்டியன் டாய்லெட் தாங்க போட்டிருக்காங்க. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா டேப்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
நல்லா காம்பவுண்டு வந்து பார்த்திங்கன்னா ரெடிமேட் காம்பவுண்ட்லாம் போட்டு நச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா கூல் ஷீட்டெல்லாம் போட்டு நமக்கு வந்து பக்காவாக போட்டிருக்காங்க. ஹேண்டில் வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ்ல வந்து பார்த்திங்கன்னா ஹேண்டில் போட்டிருக்காங்க. ஓப்பன் டெரஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 750 லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தொட்டி பட்ஜெட் கொடுத்துருக்காங்க. இது ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் தாங்க. நாளைக்கு இந்த பில்லரெல்லாம் நல்லா தூக்கி விட்ருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தட்டி விட்டுட்டு மேலே கட்டுறதுக்கு செம ஆப்டாக இருக்குங்க. லோ பட்ஜெட்டில் வீடு தொலாவிட்டு இருக்கீங்கன்னா இது நல்ல சாய்ஸுங்க. மிஸ் பண்ணிடாத சொந்தங்களே. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. சுற்றி காட்டியிருக்கேன், பார்த்துக்குங்க. 1.80 சென்ட்டுங்க. 25க்கு 31 டைமென்ஷனில் தெற்க பார்த்த சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 1 BHK வீடு வந்து பார்த்திங்கன்னா விலைக்கு வந்திருக்குங்க. இந்த 1 BHK வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா 26 லட்ச ரூபா தாங்க சொல்கிறாங்க. லோ பட்ஜெட் வீடுங்க. சீக்கிரம் மூவ் ஆயிருங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை இந்த வீடு அவங்களுக்கு தேவைப்படலாங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க சொந்தங்களே. அப்போ தான் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் தரமான வீடு போடுற பட்ஜெட்டில் வீடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேருங்க. ஒரு குட்டியான காம்பேக்டான ஃபேமிலிக்கு ஒரு காம்பேக்டான வீடுங்க. இந்த வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னா யோசிக்கவே யோசிக்காதீங்க. உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. உங்கள் கனவு இல்லத்தை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கி கொள்ளுங்க. 1.5 வருட பழைய வீடுங்க. 1 BHK 26 லட்ச ரூபாங்க. பாப்பம்பட்டி 4 ரோட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 100 மீட்டர்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடை மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. இந்த அழகிய 1 BHK வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா 26 லட்ச ரூபா சொல்கிறாங்க.